மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு, சாரி, நாமக்கல் கிழக்கு மாவட்ட பொதுமக்கள் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏற்கனவே பேசிய பேச்சாளர்கள் இந்த ஊராட்சி தேர்தல் உடனடியாக நடத்த வேண்டிய அவசியத்தை பற்றி பேசியிருக்காங்க. தன்னாட்சி அமைப்பு தமிழ்நாடு முழுக்க பஞ்சாயத்துக்களை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டுருக்கோம். பல பஞ்சாயத்து தலைவர்களுக்கு பயிற்சிகள், இளைஞர்களுக்கு பெண்களுக்கு பயிற்சிகள், கிராம சபைகளை வலுப்படுத்தணும், 100 நாள் வேலை திட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படணும், கிராம சபையில் ஒப்புதல் வாங்கக்கூடிய விஷயந்தான் பட்ஜெட் ஆகணும், வீடியோ போடுறது பட்ஜெட் ஆகக்கூடாது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் கிராம மக்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய விஷயங்களில் தன்னாட்சி செயல்பட்டுட்டு வரோம். அந்த செயல்பாட்டுடைய ஒரு பகுதியாக தான் இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல்கள் உடனடியாக நடத்தணும் அப்படின்ற ஒரு பரப்புரை பயணத்தை 28 மாவட்டங்கள்லையும் நடத்துகிறோம். மொத்தமாக 30 மாவட்டங்கள், அதில் 2 மாவட்டங்கள் இப்போ பதவிக்காலம் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் இருந்தாலும் அங்கேயும் பயணப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர்களுடைய ஒத்துழைப்பையும் கேட்டு பயணப்படுறோம். ஏறத்தாழ ஒரு 4000 கிலோமீட்டர், ஒரு 30 மாவட்டங்கள், 30க்கும் மேற்பட்ட ஒன்றியங்களில் பயணப்பட்டு மக்களை சந்தித்து இதுக்கான அவசியம் என்ன அப்படின்றத பற்றி பேசுகிறோம். ரொம்ப சுருக்கமாக இதுக்கான தேவை என்ன இருக்குது, எதனால் எலெக்ஷன் நடக்காமல் இருக்குது அப்படின்றத பற்றி நான் பேச விருப்பப்படுறேன். இப்போ நான் உங்கள் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன், சரிதானே? என்னை பார்க்க முடியுது உங்களால்? என் உடம்புல ரத்தம் ஓடுதுங்களா? ஓடுதா இல்லையா? ஓடுது. ஓடவே தான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஒருவேளை ஓடலைன்னா நானும் பேச முடியாது, இங்கே வந்து மேடையும் ஏறி இருக்க முடியாது, உங்களை பார்த்தும் இருக்க முடியாது, நீங்களும் நான் பேசுறதை பார்த்துருக்க முடியாது. அப்போ ரத்த ஓட்டம் இருந்தால் தான் உயிர் இருக்குது, சரிதானே? அதே போல் ஜனநாயகத்தில் தேர்தல் அப்படின்ற ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்னா ஜனநாயகம் செத்து போனதாக அர்த்தம். நான் சொல்கிறது கரெக்டா? இப்போ ஜனநாயகம் உயிர்ப்போட இருக்கணும் அப்படின்னா தேர்தல் ரொம்ப ரொம்ப அவசியம். அது எப்போ தேர்தல் எப்போ நடத்தணும்? அந்த ரத்த ஓட்டம் நிற்கிறதுக்கு முன்னாடி நடத்தணுமா இல்லையா? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எம்எல்ஏக்கள் ஆகட்டும், எம்பிக்கள் ஆகட்டும், பஞ்சாயத்து தலைவர்களாகட்டும், வார்டு உறுப்பினர்களாகட்டும், எல்லாருக்குமே 5 வருஷத்துக்குள்ளே எலெக்ஷன் நடத்த சொல்லி சட்டம் இருக்குது, இருக்குதானே? எம்எல்ஏ தேர்தலோ எம்பி தேர்தலோ 5 வருஷம் முடியறதுக்குள்ளேயே நடக்கிறத நம்ம பார்க்குறோம். எப்பயாவது வந்து தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இல்லாத சூழலை பார்த்துருக்கோமா? இல்லை இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டர் இல்லாத சூழலை பார்த்துருக்கோமா? இல்லை நம்ம சட்டமன்ற தொகுதிக்கு எம்எல்ஏ இல்லாத சூழலை பார்த்துருக்கோமா? இல்லை. ஆனால் பஞ்சாயத்து அப்படின்னு வரும்போது எந்த அரசாங்கம் வந்தாலும், இந்த அரசு அந்த அரசுன்னு இல்லை, எந்த அரசாங்கம் வந்தாலும் பஞ்சாயத்தை வந்து கிள்ளுக்கீரையாக பார்க்கக்கூடிய ஒரு மனோபாவம் இருக்குது. அது அடிப்படையில் எங்கேருந்து வருதுன்னா, கிராமப்புற மக்கள் என்ன கேள்வி கேட்ட போகிறாங்க, கிராமப்புற மக்களுக்கு என்ன தெரியும், எலெக்ஷன் நடத்தலாம் யார் கேள்வி கேட்க போகிறாங்க அப்படின்ற ஒரு மனநிலை தான் ஆட்சியாளர்களுக்கு இருக்குது. இப்போ நாங்கள் மாநில தேர்தல் ஆணையரை போய் சந்தித்து பேசும்போது ஏற்கனவே தோழர் நந்தகுமார் சொன்னார், வாக்காளர் பட்டியல் எங்ககிட்ட இல்லைன்னு ஒரு மாநில தேர்தல் ஆணையர் சொல்கிறாங்க. ஜோதி நிர்மலசாமின்னு ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரியை நியமிச்சிருக்காங்க. அவங்க சொல்கிற விஷயம், எங்ககிட்ட வாக்காளர் பட்டியல் இல்லை, ஓட்டர் லிஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலாகட்டும் ஊரக உள்ளாட்சி தேர்தலாகட்டும் அதை நடத்த வேண்டிய பொறுப்பு முழுக்க மாநில தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தான் இருக்குது. இப்போ 5 வருஷமாக மாநில தேர்தல் ஆணையம் தூங்கிட்டு இருக்கா அப்படின்ற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. இப்போ எலெக்ஷன் நடத்தணும்னா அதுக்கான வேலைகள் எல்லாத்தையும் செய்யணுமா இல்லையா? அதுக்காக தான் ஒரு தேர்தல் ஆணையத்தை உருவாக்கியிருக்கோம், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம், அதுக்கான ஒரு கட்டுமானத்தை உருவாக்கியிருக்கோம். அங்கே ஆஃபீஸ் இருக்குது, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குது ஆஃபீஸு. அவ்வளோ பெரிய இடத்த வந்து கொடுத்து ஆஃபீஸை உருவாக்கி அதுக்கான அமைப்பை உருவாக்கி செயல்படுத்தும் போது நடத்தாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற கேள்வி நம்ம எல்லாருமே எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. இப்போ ஒரு 2-3 விஷயங்கள். இப்போ நாமக்கல் மாநகராட்சி கடந்த வருஷம் 10/8/2024 மாநகராட்சியாக மாறிச்சு, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சரிதானே? அதுக்கு முன்னாடி நாமக்கல் மாநகராட்சியாக இல்லை, ஆனால் மாநகராட்சியாக மாறி இருக்கு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல்வேறு பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகளை புதுசாக உருவாக்குறது, ஏற்கனவே இருக்கிறதோட சேர்க்கறது அப்படின்னு பல்வேறு முயற்சிகள் கடந்த ஒரு வருஷமாக நடந்துட்டு இருந்தது. தோழர் சித்திக் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, கடந்த ஒரு வருடமாகவே அரசியல் பார்வையாளர்களுக்கு தெரிஞ்சிச்சு எலெக்ஷன் நடத்த போகிறதில்ல அரசாங்கம் அப்படின்ற ஒரு பார்வையை முன் வச்சார். எங்களுக்கு அது தெரியல. உண்மையிலேயே சொல்லணும்னா ஒரு 8 மாதம் 10 மாதத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வெவ்வேறு மாவட்டங்களில் போராட்டங்கள் நடந்தது. எதுக்காக போராட்டம் நடந்ததுன்னா, எங்கள் பஞ்சாயத்தை நகராட்சியோட சேர்க்காதீங்க, பேரூராட்சியோட சேர்க்காதீங்க, மாநகராட்சியோட சேர்க்காதீங்க அப்படின்ற கோரிக்கை வச்சு நிறைய பஞ்சாயத்துகள் போராட்டம் பண்ணாங்க. நாங்கள் என்ன நினச்சோன்னா, நகரமயமாக்கலை மக்கள் மேலே அரசு திணிக்குது, அதை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி தோழர் நந்தகுமார், தோழர் வினோத்லாம் நிறைய பயணப்பட்டாங்க. தமிழ்நாடு முழுக்க பயணப்பட்டு போராடுகின்ற மக்களோடு நின்னாங்க, தன்னாட்சி போராடுகின்ற மக்களோடு நின்றுச்சு. ஆனால் எலெக்ஷனோட தொடர்பு படுத்தி நாங்கள் அப்போ பார்க்கல. நாங்கள் உண்மையிலே என்ன நினச்சோன்னா, எலெக்ஷன் கண்டிப்பாக இந்த அரசு நடத்திடும் அப்படின்னு தான் நம்பணும், உண்மையிலே நம்பணும். ஆனால் கடந்த 2-3 மாதங்களாக தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது எங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிச்சு, அரசு வந்து எலெக்ஷன் நடத்துறதுக்கு விருப்பப்படலை.
மாநில தேர்தல் ஆணையம் அதற்கு உடந்தையாக இருக்கிறது அப்படின்றது ரொம்ப தெளிவாக புரிஞ்சிச்சு. இப்போ இந்த எலெக்ஷன் வந்து 5 வருஷத்துக்குள்ளே நடத்தி ஆகணும் அப்படின்றது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்கிற விஷயம். நீங்களும் நானும் பார்த்து முடிவு பண்ணுறதில்லை. கண்டிப்பாக நடத்தணும் அப்படின்றது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கும்போது நடத்தாமல் எப்படி இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி வருது. இப்போ நீங்கள் என்னை கேட்கலாம், 2016லேருந்து 19 வரைக்கும் ஒரு 3 வருஷம் எலெக்ஷன் நடக்காமல் தானே இருந்தது, இப்போ அதே போல் இன்னும் ஒரு 2 வருஷம் தள்ளி போட்டால் என்ன அப்படின்ற நீங்கள் கேள்வி கேட்கலாம். 2016 to 19 election நடக்காமல் இருந்த போதும் தன்னாட்சி இந்த மாதிரியான அமைப்புகளோடு சேர்ந்து குரல் கொடுத்தோம், உண்ணாவிரத போராட்டங்கள்லாம் நடத்தினோம். 2016 to 19 இப்போ ஆளுகின்ற அரசு வந்து அப்போ கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. ரிசர்வேஷனை வந்து என்ஷூர் பண்ண சொல்லி, அதாவது தலித் மக்களுக்கு, பெண்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு சரியாக இருக்கணும், 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பண்ணாதீங்க, 2011 கணக்கெடுப்பின்படி பண்ணுங்கன்னு கோர்ட்டுக்கு போனாங்க. அது பல்வேறு காரணங்களால் தள்ளி போய் 3 வருஷம் பொறுத்த எலெக்ஷன் நடந்தது. சில மாவட்டங்களில் 4.5 வருஷம் 5 வருஷமே ஆயிடுச்சு. இப்போ அந்த மாவட்டங்களில் தான் பதவிக்காலம் இன்னும் முடியலை. 9 மாவட்டங்களில் பதவிக்காலம் இன்னும் முடியாமல் இருக்குது. மற்ற மாவட்டங்கள் எல்லாத்துலேயும் முடிஞ்சிருக்கு. முடிஞ்சிருக்கக்கூடிய மாவட்டங்களில் மக்கள் எவ்வளோ அவதிக்குள்ளாகிறாங்க அப்படின்றத இப்போ நாங்கள் நேரடியாக போகும்போது பார்க்குறோம். ஒரு மோட்டர் வந்து காயில் போயிடுச்சு. இப்போ நாங்கள் தருமபுரி மாவட்டம் போயிருந்தோம், மோட்டர் காயில் போயிடுச்சு. முன்னாடி ஏற்கனவே இருந்த வார்டு மெம்பருக்கு கூப்பிட்டு சொன்னால் அவர் என்ன சொல்கிறாரு, என்னோடய பதவிக்காலம் முடிஞ்சிச்சு, நீங்கள் பிடிஓ கிட்டே போங்க, இல்லை பஞ்சாயத்து செக்ரட்டரி கிட்டே போங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு வார்டில் அந்த வார்டு மெம்பருக்கு ஏற்கனவே இருந்த மக்கள், அவர் வார்டு மெம்பராக இருந்தபோது பழக்கம் இருந்ததால் அந்த மக்கள் கூப்பிட்டு சொன்னதில் அவர் வந்து லைட்டு மாற்றி கொடுத்துருக்காரு அவர் சொந்த செலவில். அது ஒரு முறை பண்ணுவார், 2 முறை பண்ணுவார், இன்னும் 2 மாதம் போச்சுன்னா அதையும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ நாங்கள் போனோம், சித்தலிங்கின்னு ஒரு ஊராட்சிக்கு போனோம். தருமபுரி மாவட்டத்தில் ரொம்ப குக்கிராமம், மலை கிராமம் அது. கிட்டத்தட்ட 75 வருஷமாக கரண்ட்டே கிடைக்காத ஊர்லாம் அங்கே இருந்திருக்கு. இப்போ தான் கரண்ட்டு கிடச்சிது. அதுவும் வந்து ஒரு பழங்குடி பெண் தலைவர் வந்து முயற்சிகள் எடுத்து நடந்த விஷயம். இப்போ இந்த மாதிரி எத்தனையோ பேர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், மகளிர்கள், பழங்குடி மக்கள் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய இடமா இந்த பஞ்சாயத்து தேர்தல்கள் இருக்குது. இதை எத்தனை முறை வந்து இப்போ சித்தலிங்கிலேருந்து அரூருக்கு போகிறதா இருந்தால், பிடிஓ ஆஃபீஸுக்கு போகிறதா இருந்தால் 50 கிலோமீட்டர் வந்து பயணிக்கணும். அங்கே போனாலும் பிடிஓ இருப்பாரா இருக்க மாட்டாரான்றது தெரியாது. செக்ரட்டரி கிட்ட கேட்டால் பிடிஓ கேளுங்கன்றாங்க, பிடிஓ கேட்டால் செக்ரட்டரியை கேளுங்க அப்படின்றாங்க. ஒரு பிடிஓ வந்து 30-40 பஞ்சாயத்தை நிர்வாகம் பண்ணுறாரு. ஏற்கனவே அவருக்கு இருக்கக்கூடிய பணிகளோட 30-40 பஞ்சாயத்துக்களை நிர்வாகம் பண்ண முடியுமா? தண்ணி வரலன்னா அதை பார்க்க முடியுமா? தெருவிளக்கு ஏரியல்னா பார்க்க முடியுமா? இல்லை டிச்சு வார முடியுமா?
நடைமுறையில் சாத்தியமே இல்லாத விஷயம் இது. ஆனால் தமிழ்நாடு அரசு 6 மாத காலத்துக்கு ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸை நியமித்து, அதாவது தனி அலுவலர்கள் பிடிஓக்களை நியமித்து அரசாணை கொண்டு வந்திருக்கு. இதை நாங்கள் எதிர்க்கிறோம், கடுமையாக எதிர்க்கிறோம். ஏன்னா இது வந்து மக்களாட்சி, அலுவலர்களின் ஆட்சி கிடையாது அப்படின்றது எங்களுடைய நிலைப்பாடு. அதுவும் இந்திய அரசியலமைப்பு சொல்லக்கூடிய விஷயம்தான். இப்போ நாங்கள் பல இடங்களுக்கு போகும்போது இது அரசுடைய முடிவு. நகரமயமாக்கல் தொடர்பாக கூட நிறைய இடங்களில் பஞ்சாயத்துக்களை வந்து நகர்ப்புறங்களோடு சேர்க்கறதுக்கு எதிர்ப்பு இருக்குது. அங்கே போகும்போது என்ன சொல்கிறாங்க மக்கள், இது அரசாங்கம் தான் முடிவெடுக்கணும்னு சொல்கிறாங்க, அரசு எடுத்த முடிவு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு இந்த மாதிரியான செய்திகள் வைக்கிறாங்க. வரக்கூடிய அலுவலர்கள் சொல்கிறாங்க. அரசாங்கம் யார்? யார் அரசாங்கம்? பிடிஓ அரசாங்கமா, தாசில்தார் அரசாங்கமா, கலெக்டர் அரசாங்கமா, இல்லை சென்னையில் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அரசாங்கமா? யார் அரசாங்கம்? நாம தான் அரசாங்கம். நாம தான் எம்எல்ஏக்களை உருவாக்குறோம், நாம தான் எம்பிக்களை உருவாக்குறோம், நாம தான் அமைச்சர்களை உருவாக்குறோம், நாம தான் முதலமைச்சரை உருவாக்குறோம். நாம் சொல்கிறது தான் நடக்கணுமே தவிர்த்து படிச்சுட்டு வந்து ஏசி ரூமில் உட்காந்தேன்னு அலுவலர்கள் சொல்கிற விஷயங்கள் நடக்கக்கூடாது. இது மக்களாட்சியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் எங்களை போன்ற அமைப்புகள், Thannatchi, அறப்போர் இயக்கம், மக்களின் குரல், இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க பயணப்பட்டு 28 மாவட்டங்களில் ஊராட்சி தேர்தல்களை உடனடியாக நடத்துக அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். உங்களையும் சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். உங்களுடைய ஆதரவு ரொம்ப அவசியம். நாங்கள் ஒரு 2 முக்கியமான விஷயங்களை முன்னெடுக்கிறோம். எதுக்காகனா, இப்போ எங்களை மாதிரியான அமைப்புகள் எப்போவுமே பேசிட்டு தான் இருக்கோம். நாங்கள் போய் டிவியில் பேசுகிறோம், பத்திரிகைகளில் பேசுகிறோம், அலுவலர்களை சந்தித்து பேசுகிறோம். இப்போ தமிழ்நாடு முதலமைச்சருடைய செக்ரட்டரி, சிஎம் செக்ரட்டரி, இந்த விஷயங்களை பார்க்கக்கூடியவர் திரு சண்முகம் ஐஏஎஸ் அவர்களை கூட நேரில் போய் பார்த்து பேசணும், சட்ட நிலைப்பாடெல்லாம் சொன்னோம். தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதுன்னா, மாநில தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் இப்போ வந்து பஞ்சாயத்துக்கெல்லாம் நகர்ப்புறங்களோடு இணைக்கிறோம், அதனால் அதை இணைச்சப்புறம் வார்டெல்லாம் பிரித்தப்புறம் தான் எலெக்ஷன் நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சட்டம் அதுக்கு மாறாக இருக்குது. சட்டம் என்ன சொல்லுதுன்னா, 5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் எலெக்ஷன் நடத்தணும், வார்டு பிரிக்கிறதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கான உச்சநீதிமன்றம் வந்து இந்த விஷயத்தில் மத்திய பிரதேசத்தில் இதே போல் ஒரு பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எலெக்ஷன் நடக்காமல் இருந்த சூழலில் உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு, நீங்கள் வார்டு மறுவரையறை, அதாவது வார்டை பிரித்து சேர்க்கறது, அந்த விஷயத்துக்காக எலெக்ஷன் நடத்தாமல் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. இன்னொரு ரொம்ப குறிப்பான விஷயம் என்னென்னா, மாநில தேர்தல் ஆணையமோ மாநில அரசோ ஏன் உச்சநீதிமன்றமோ நினச்சா கூட 5 வருஷத்துக்குள்ளே எலெக்ஷன் நடத்தக்கூடாதுன்றதை மாற்றக்கூடாது. நீங்கள் வார்டு மறுவரையறையை காரணம் காமிச்சு எலெக்ஷன் நடத்தாமல் இருக்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு பெஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பெஞ்சு சொல்லியிருக்கு, இது வந்து இந்தியா முழுக்க, அந்த மத்திய பிரதேசத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இதுதான் வந்து சட்ட நிலைப்பாடு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் இவங்க வந்து சட்டத்துக்கு புறம்பாக செயல்படாமல் மக்களுடைய குரலுக்கு, மக்களுடைய அவதிகளுக்கு வந்து புரிந்து கொண்டு மக்களுடைய குரலுக்கு செவிசாய்த்து உடனடியாக 28 மாவட்டங்கள்லையும் ஊரக உள்ளாட்சி தேர்தல்களை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, ஆனால் இது வந்து மாநில தேர்தல் ஆணையத்துடைய காதுகளுக்கு செல்லணும், அரசுடைய கவனத்துக்கு செல்லணும் அப்படின்னா நாம் அரசுக்கு தெரிவிக்கணும். அதை தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு அஞ்சல் அட்டை இயக்கத்தை நாங்கள் வந்து முன்னெடுத்திருக்கோம். தன்னாட்சி, அறப்போர், தோழன் அந்த மாதிரியான அமைப்புகளுடைய சார்பாக இந்த அஞ்சல் அட்டை இயக்கத்தை தொடங்கியிருக்கோம். இந்த அஞ்சல் அட்டையை நீங்கள் மாநில தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பலாம், முதல்வருக்கும் அனுப்பலாம். ஏன்னா இந்த தேர்தலை நடத்த வேண்டிய பொறுப்பு மாநில தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்குது. அதனால் மாநில தேர்தல் ஆணையத்துக்கும் முதலமைச்சருக்கும் இந்த அஞ்சல் அட்டையை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதில் இருக்கக்கூடிய வாசகங்களை தோழர் சசிகுமார் அவர்கள் வாசிப்பார்கள்.
உடனே நடத்துக உள்ளாட்சி தேர்தலை. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி வார்டு மறுவரையறை காரணம் காட்டாமல் 28 மாவட்டங்களிலும் ஊரக உள்ளாட்சி தேர்தல்களை உடனே நடத்தி ஜனநாயகத்தை பாதுகாக்கவும். நன்றி அப்படின்னு சொல்லி இந்த மெசேஜ் வந்து நீங்கள் வந்து எல்லாருக்கும் போஸ்ட் கார்டு வந்து நீங்கள் மாநில தேர்தல் அதிகாரிக்கும் கலெக்டருக்கும் முதலமைச்சருக்கும் நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும்னு உங்கள் எல்லாரையும் இந்த நேரத்தில் வேண்டுகோள் விடுகிறோம். நன்றி, வணக்கம்.
உடனே நடத்துக, உடனே நடத்துக. ஊராட்சி தேர்தலை உடனே நடத்துக. எம்எல்ஏ தேர்தல் தேவை, பஞ்சாயத்து தேர்தல் தேவையில்லையா? பொதுமக்கள் அனைவரும் குரல் கொடுப்போம், குரல் கொடுப்போம். பஞ்சாயத்து தேர்தல் நடக்கும் வரை ஓங்கி குரல் கொடுப்போம். தள்ளி போடாதீர், தள்ளி போடாதீர். பஞ்சாயத்து தேர்தலை தள்ளி போடாதீர். தூங்குதா, தூங்குதா மாநில தேர்தல் ஆணையம்? தூங்கிக்கிட்டே இருக்கா, தூங்குதா?
எம்எல்ஏ எம்பிக்களுக்கு ஒரு நீதி, பஞ்சாயத்து பிரதிநிதிகளுக்கு ஒரு நீதியா? எம்எல்ஏ எம்பிக்களுக்கு ஒரு நீதி, பஞ்சாயத்து பிரதிநிதிகளுக்கு ஒரு நீதியா? அலுவலர்கள் ஆட்சி 2016-19 அவலங்களே சாட்சி. வேண்டாம் பிடிஓ நிர்வாகம், வேண்டாம் பிடிஓ நிர்வாகம், வேண்டாம் பிடிஓ நிர்வாகம், வேண்டும் பஞ்சாயத்து நிர்வாகம், வேண்டும் கிராம சபை நிர்வாகம். அலைய விடாதீர், அலைய விடாதீர் மக்களை பிடிஓ அலுவலகத்திற்கு அலைய விடாதீர். இது மக்கள் ஆட்சியா? இது மக்கள் ஆட்சியா? இல்லை மக்களை அலக்களிக்கும் ஆட்சியா? இல்லை இது மக்களை அலக்களிக்கும் ஆட்சியா? பறிக்காதீர், பறிக்காதீர் பஞ்சாயத்து உரிமைகளை பறிக்காதீர். அனுமதியோம், அனுமதியோம் ஜனநாயக புறக்கணிப்பை என்னாலும் அனுமதியோம். ஒழிப்போம், ஒழிப்போம். தேர்தல் தேதி நடக்கின்ற வரை நம் குரலை ஓங்கி ஒலிப்போம், நம் குரலை ஓங்கி ஒலிப்போம். உள்ளாட்சி தேர்தல் எங்கள் உரிமை, உள்ளாட்சி தேர்தல் எங்கள் உரிமை. உடனே நடத்துவது உங்கள் கடமை. உடனே நடத்துவது சம்பளம் வாங்குகின்ற உங்களுடைய கடமை. அனைவருக்கும் நன்றி.